வருகின்ற 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டில் உள்ள பல்வேறு முக்கிய கோவில்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகிறார். இந்த வகையில் 3 நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாடு வந்துள்ள நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமரின் குலதெய்வமாக உள்ள ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் இன்று 20/1/2024 சனிக்கிழமை சாமி தரிசனம் செய்தார். முன்னதாக சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் வந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் ஸ்ரீரங்கம் வந்தார். ஸ்ரீரங்கம் யாத்ரி நிவாஸ் எதிரே கொள்ளிடம் ஆற்றங்கரையில் அமைக்கப்பட்டுள்ள ஹெலிபேடில் தரையிறங்கிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கிருந்து கார் மூலம் ஸ்ரீரங்கம் வந்தடைந்தார். சுமார் 2.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நின்றிருந்த பாஜக தொண்டர்கள், பொதுமக்கள் என அனைவரும் பிரதமரை மலர் தூவி வரவேற்றனர். பிரதமர் அவர்கள் காரில் தொங்கியபடி கூடியிருந்தவர்களை பார்த்து கையசைத்தவாறே வருகை தந்தார். தொடர்ந்து ஸ்ரீரங்கம் கோவில் ரங்காரங்க கோபுரம் வந்த பிரதமர் வேஷ்டி சட்டை மாற்றிக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீரங்கம் கோவில் யானை ஆண்டாளிடம் ஆசீர்வாதம் பெற்றார். அதனைத் தொடர்ந்து கோவிலுக்குள் சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கருடாழ்வார் சன்னதி, கம்பத்தடி ஆஞ்சநேயர் சன்னதி, கொடிமரம் மூலஸ்தானம், தங்க விமானம் தாயார் சன்னதி, சக்கரத்தாழ்வார் ராமானுஜர் சன்னதி உள்ளிட்ட அனைத்து சன்னதிகளிலும் சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து கோவிலில் உள்ள கம்பர் ராமாயணத்தை அரங்கேற்றிய கம்பர் மண்டபத்தில் கம்பராமாயணம் பாராயணம் செய்யப்பட்டது. அதனை பிரதமர் மோடி கேட்டு மகிழ்ந்தார்.